Hi friends, இஷ்டமாக சமைக்கலாம் சேனலுக்கு மீண்டும் உங்களை வரவேற்கிறேன். இன்னைக்கு தீபாவளி ஸ்பெஷல் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். ரிப்பன் பக்கோடா எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். கரெக்டான மெஷர்மெண்ட்டில் நல்ல கிறிஸ்பியாக ரிப்பன் பக்கோடா கடையில் கிடைக்கிறது போலவே அதே டேஸ்ட்டில் இருக்கும். இது வரைக்கும் இஷ்டமாக சமைக்கலாம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. மிக்சி ஜாரு நல்லா ட்ரையாக இருக்கணும். இதில் அரை டம்ளர் பொட்டுக்கடலை எடுத்துக்கலாம். இதே டம்ளரில் தான் மீதி உள்ள மாவு எல்லாத்துலேயுமே நம்ம மெஷர் பண்ணி எடுக்க போகிறோம். பொட்டுக்கடலையை நல்லா பவுடராக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடணும். துப்பி துப்பியாக இல்லாமல் நல்லா இது போல் பவுடராக அரைச்சிக்கோங்க. ரிப்பன் பக்கோடா புழியும் போது திப்பி திப்பியாக இல்லாமல் இருக்கணுங்கிறதுனால பொட்டுக்கடலை மாவை ஜலிச்சு எடுத்துக்கலாம். அதே டம்ளரில் ஒரு டம்ளர் கடலை மாவு, இதையுமே ஜலிச்சு எடுத்துக்கிறோம். நம்ம எந்த மாவு யூஸ் பண்ணாலுமே ஜலிச்சு தான் சேர்த்திக்க போகிறோம். அதே டம்ளரில் 2 டம்ளர் அரிசி மாவு. இது கடையில் வாங்கின இடியாப்ப மாவு தான், இல்லை நீங்கள் வீட்டில் அரைச்ச பச்சரிசி மாவு கூட யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ ஒரு டம்ளர் அரிசி மாவு போட்டிருக்கேன். இப்போ ரெண்டாவது டம்ளர் போட்டிருக்கேன். இதையுமே ஜலிச்சு எடுத்துக்கலாம். நான் சொன்ன அதே ரேஷியோவை ஃபாலோ பண்ணிங்கன்னா நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். மாவில் தேவையான அளவுக்கு உப்பு, ஒரு டீஸ்பூன் மிளகாத்தூள் போட்டுக்கலாம். காரம் தேவைக்கு ஏற்ற மாதிரி மிளகாத்தூளை அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. 1/4 டீஸ்பூன் பெருங்காயத்தூள், 1 டேபிள் ஸ்பூன் கருப்பு எள்ளு, 1 டீஸ்பூன் நான் நெய் சேர்த்திக்கிறேன். இன்னைக்கு நெய் சேர்த்தி செய்யும்போது ஒரு மாதம் ஆனாலும் சிக்கு வாசனை வராமல் இருக்கும். பிசையும் போது சூடாக எண்ணெய் ஊற்றணும் அப்படின்னா சிக்கு வாசனை வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால எண்ணெய் இல்லாட்டினா நெய் இல்லாட்டினா வெண்ணெய் கூட யூஸ் பண்ணிக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து தண்ணி தெளித்து நல்லா சாஃப்டாக பிசைஞ்சு எடுக்கணும். மாவு எந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்கோ அந்த அளவுக்கு ரிப்பன் பக்கோடா நல்லா கிறிஸ்பியாக வரும். நான் பாருங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து எந்த அளவுக்கு நல்லா பிசைஞ்சு எடுத்திருக்கேன்னு. மாவு நல்லா இது போல் சாஃப்டாக இருக்கணும். அப்போ தான் கை வலிக்காமல் பக்கோடாவை புழிய முடியும். இன்றைக்கி நான் ரிப்பன் பக்கோடா அந்த எஸ்எஸ் டிசைன் போல தான் எடுத்திருக்கேன். இதை முறுக்கு குழாய்க்குள்ளே போட்டுட்டு தேவையான அளவுக்கு மாவை நல்ல ஒரு ஹொரிசான்டல் ஷேப்பில் பிடிச்சி குழாய்க்குள்ளே போட்டுடணும். குழாய் எந்த அளவுக்கு பிடிக்குதோ அந்த அளவுக்கு மாவை போட்டுக்கலாம். இதை மேலே நல்லா டைட்டாக இப்படி மூடிடணும். மாவு எல்லாமே கீழே வர்றது போல் இருக்கணும். எண்ணெய் கரெக்டான பக்குவத்தில் சூடாக இருக்கான்னு செக் பண்ணுறதுக்கு கொஞ்சமாக மாவு போட்டு அது எலும்பி வந்த உடனே ரிப்பன் பக்கோடாவை போட ஆரம்பிச்சிடலாம்.
கடாய் எந்த அளவுக்கு பிடிக்குதோ அந்த அளவுக்கு பக்கோடாவை நல்லா இது போல் பிழிஞ்சு விட்டுறலாம். பாருங்கள் எந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக இருக்குன்னு. எனக்கு கொஞ்சம் கூட கை வலிக்கவே இல்லை. அவ்வளோ ஈஸியாக நான் பிழிஞ்சு விட்டுட்டேன். ஒரு பக்கம் நல்லா முருகலாக ஆனதுக்கு அப்புறமா இன்னொரு பக்கம் திருப்பி போட்டுக்கலாம். ரெண்டு பக்கமும் நல்லா கிறிஸ்பியாக லைட்டாக கோல்டன் ப்ரௌன் கலரில் வர அளவுக்கு இது போல் நல்லா வறுத்து எடுத்துக்கணும். எண்ணெயோட சலசலப்பு அடங்கிருச்சு பாருங்க. இப்போ தான் ரிப்பன் பக்கோடா நல்லா மொறுமொறுன்னு ஆயிடுச்சு. இதை எண்ணெயிலிருந்து வடித்து எடுத்துட்டு வேற ஒரு ஃபில்டரில் ஒரு 2 நிமிஷம் வச்சுட்டு அதுக்கப்புறமா வேற ஒரு பிளேட்டில் மாற்றி வச்சிடலாம். மீதி உள்ள எல்லா மாவுலேயுமே இதே போல் ரிப்பன் பக்கோடாவை போட்டு எடுத்துக்கலாம். எண்ணெயோட சலசலப்பு அடங்கினதுக்கு அப்புறமா இது போல் எடுத்துட்டு திரும்பவும் ஃபில்டரில் மாற்றி வச்சுருவோம். நீங்களும் நான் இந்த வீடியோவில் சொன்னது போலவே அதே மெஷர்மெண்ட்டு ஃபாலோ பண்ணிவிட்டு இந்த தீபாவளிக்கு ரிப்பன் பக்கோடா செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். இஷ்டமாக சமைக்கலாம் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. டெய்லி நான் போடுற வீடியோஸ் உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வர பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இதே போல் தினமும் தீபாவளி ரெசிபீஸ் பார்க்குறதுக்கு நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.